இங்கிருந்து அங்க போய் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் நான் தாண்டி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அங்க போய் அவர் பேசின விஷயம் வந்து மதச்சார்பின்மை, சமூக நீதி அப்படின்னு பேசுறாரு. ஃபர்ஸ்ட் அது நம்ம தமிழகத்துல இருக்கா அப்படின்னு பார்த்தா அதுவே ஒரு பெரிய கேள்விக்குறிதான். திராவிட கட்சிகள் இருக்கிறவங்க வந்து எல்லா விஷயங்களையுமே வந்து பீகார் பீப்புளையும் நார்த் இந்தியன் பீப்புள்ஸையும் வந்து ரொம்ப ஒரு கொச்சையான வார்த்தைகள் மூலியமா பேசியிருந்தாங்க. அப்படி இருந்துட்டு இவரு எதனால அங்க போய் பீகார் மக்கள் கிட்ட பேசுற அளவுக்கு நம்ம அவங்கள திட்டலையா, இல்ல நம்ம அவங்கள தரம் தாழ்த்தி பேசலையான்னு ஒரு டைம் மாண்புமிகு முதல்வர் யோசிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. தூய்மை பணியாளர்கள் வந்து அவ்வளவு நாள் அவ்வளவு போராட்டம் பண்ணாங்க. இங்க இருக்கிற அவரும் சென்னையில தான் இருக்காரு. அங்கிருந்து வெளியில வந்து சென்னை மக்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்க முடியாத முதல்வர்னால பீகார் போய் பீகார் மக்கள் கிட்ட போய் ஓட்டு வாங்கி கொடுக்க போற அப்படிங்கறத வந்து நம்ம ஊர் மக்களே சாப்பாட்டுக்கு வழி இல்லாம போராட்டம் பண்ணிட்டு இருக்கிற நிலைமையில இவங்களெல்லாம் விட்டுட்டு பீகார்ல போய் பேசுற அளவுக்கு தலைமை தன்மையோட எல்லாம் தெரிஞ்ச சிறந்த ஆட்சி கொடுத்துட்டு இருக்கிற முதல்வரா அவர் இல்ல அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டு. அண்ணாமலை அண்ணா கிட்ட இருந்து மெடல் வாங்கல அப்படிங்கிறது வந்து அவருடைய து துர்திஷ்டமா தான் இருக்குமா தவிர இதனால அண்ணாமலை அண்ணாக்கோ இல்ல வேற யாருக்கோ எதுவும் எஃபெக்ட் ஆக போறது இல்லை. எங்க இருந்தாலும் அவர் நல்லா இருக்கணும், அந்த துறையில வளர்ந்து வரணும் அப்படின்னு சொன்னாரு. அதுதான் வந்து நம்ம வளர்ந்த விதத்துடைய விதம். மேடையில வந்து பஞ்சு பேசுறங்காட்டிக்கு மக்கள் தலைவரா அவர் மாற முடியாது இல்லைங்களா? அவர் இன்னும் நடிகரா தான் அங்க இருந்த கூட்டமும் பார்த்துட்டு இருக்காங்களா தவிர அவர் இன்னும் தலைவரா மாறல அப்படிங்கிறது என்னோட கருத்துங்க. கொள்கைனாலே என்ன அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் அவங்க கட்சிக்குள்ளேயும் இல்ல அந்த தலைவருக்குமே வந்து ஒரு கிளாரிட்டி இல்லாதப்போ அவங்க எப்படி கொள்கை எதிரியா பாஜகவை பாக்குறாங்க அப்படிங்கறது தெரியல. தற்கொலை அப்படிங்கிறதுனா நம்ம ஒரு விஷயத்த தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம தெரியும் அப்படின்னு பேசலாம். தெரியாம ஒரு பேப்பர்ல எழுதி கொடுத்ததை பார்த்துட்டு தப்பு தப்பா பேசுறதும் பஞ்சா பேசுறதும் வந்து அதை ஒரு கூட்டம் உட்காந்து ரசிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து தற்குறித்தனமா தான் இருக்கு. ஒரு பிரச்சனைனா பனையூர்ல வந்து என்ன பாருங்கன்னு சொல்றதுக்கும் மக்களுக்கு எந்த ஊர்ல பிரச்சனைன்னு போய் களத்துல இறங்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லைங்களா?
இந்த மாநாட்டுல என்னென்ன பிரச்சனைகளா நீங்க பாக்குறீங்க விஜய் மாநாட்டுல?
மாநாடே பிரச்சனையா தான் சார் இருக்கு. இப்ப பாஜகவை எடுத்துட்டோம்னா எல்லா பண்டிகைகளுக்கும் எல்லா தலைவர்களும் விஷ் பண்ணுவாங்க. அது வந்து இஸ்லாம் பண்டிகையில இருக்கட்டும், கிறிஸ்துவ பண்டிகையில இருக்கட்டும், எல்லாருமே விஷ் பண்ணுவாங்க. ஆனா அவங்க வந்து ஹிந்து பண்டிகைகளுக்கு மட்டும் விஷ் பண்ண மாட்டாங்க. அதை ஃபாலோ பண்றது விஜய் அவர்கள் தானே. அப்போ பி டீம் யாரு, ஏ டீம் யாருன்னு நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? மத்த பண்டிகைகளுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்து பண்ற அரசாங்கம் கண்டிப்பா இதுக்கும் பார்த்து பண்ணிருக்கணும். இதுல வந்து தடைகளை போடுறது வந்து ஹிந்து மக்கள் எழுச்சி பெற்றுவாங்களோ, நாங்க வந்து இதை பெரியார் மன்னன் வேற சொல்லி வச்சிருக்கோமே, இது விநாயகர் மண்ணா மாறிடுமோ அப்படிங்கிற ஒரு பயத்துல போடுற அந்த கண்டிஷன்ஸா தான் நான் பாக்குறேங்க.